முகப்பரு நீங்க சிறந்த சில தமிழ் குறிப்புகள். ஒன்று, தினசரி முக சுத்தம் செய்யுங்கள். காலை மாலை சோப்பில்லா மைல்ட் ஃபேஸ் வாஷ் கொண்டு முகத்தை கழுவவும். இரண்டு, மஞ்சள் தேன் பாக்டீரியாக்களை அழிக்க உதவும். அலோவேரா ஜெல் சருமத்தை குளிர்விக்கவும் அரிப்பை குறைக்கவும் உதவும். நெல்லிக்காய் பசும்பால் முகத்தில் தேய்த்து கழுவினால் பளிச்சிடும். மூன்று, உணவில் கவனம். எண்ணெய் காரசாரம் அதிகம் உள்ள உணவுகளை தவிர்க்கவும். பழங்கள், காய்கறிகள், தண்ணீர் அதிகம் குடிக்கவும். நான்கு, பளிங்கு நீர் குடிக்க வேண்டும். தினமும் குறைந்தது எட்டு முதல் பத்து வரை கிளாஸ் தண்ணீர் குடிக்கவும். உடலில் டாக்சின்களை வெளியேற்றி முகப்பரு குறையும். ஐந்து, முகப்பருவை கைகளை வைத்து தொடாதீர்கள். முகப்பருவை கிள்ளுவது மிகப்பெரிய தவறு. அது மேலும் பரவக்கூடும். ஆறு, சரியான உறக்கம். குறைவான ஸ்ட்ரெஸ். தினமும் ஏழு முதல் எட்டு வரை மணி நேரம் உறங்கவும். யோகா, தியானம் மூலம் மன அழுத்தத்தை குறைக்கலாம். இயற்கை முறைகளை தொடர்ந்து பின்பற்றினால் முகப்பரு குறைந்து முகம் பொலிவாக இருக்கும்.